ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்திருப்பது விஜயகாந்துக்கு கிடைத்த வெற்றி என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் கெங்கவள்ளி சட்டமன்ற தொகுதியில் தேமுதிக சார்பில் இல்லம் தேடி உள்ளம் நாடி சுற்றுப்பயணத்தில் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு மக்களிடையே உரையாற்றினார். அப்போது டாஸ்மாக், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களால் தமிழகம் போதை மாநிலமாக இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
கேப்டன் எப்பவுமே தன்னால என்ன செய்ய முடியுமோ அதை மட்டுமே சொன்னார். அந்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவேன் அப்படின்னு கேப்டன் சொன்னார். அன்னைக்கு கேலி பேசிய அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு தமிழக அரசு அதில் ஒரு முயற்சியாக தாயுமானவர் என்ற திட்டத்தின் மூலம் முதியவர்களுக்கு லாரியில வச்சு அந்த பொருட்களை கொண்டு வந்து விநியோகம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது கேப்டனுக்கு கிடைத்த வெற்றி.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.